ரிசர்வ் வங்கி கவர்னர் தலைமையிலான நாணய கொள்கை குழு தனது மூன்றாம் நாள் ஆய்வுக் கூட்டத்தை முடித்து இன்று மற்றும் நாளை தனது இரண்டு மாதங்களுக்கா ஒரு முறை நடைபெறும் நாணய கொள்கை முடிவுகளை அறிவித்துள்ளது. இந்த முடிவுகள் பல கோடி இந்திய மக்களின் இஎம்ஐ சுமையை குறைக்கும் எனவும் மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு ஆக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் இந்தியாவில் பணவீக்கம் கணிசமாக குறைந்துள்ளது. சிபிஐ அடிப்படையிலான பணவீக்கம் அரசு நிர்ணயித்த இரண்டிலிருந்து ஆறு சதவீத இலக்கின் இரண்டு சதவீதத்திற்கு கீழே உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அதே நேரம் பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்த்ததை விட வலுவாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் இரண்டாம் கால அதாவது காலாண்டில் ஜிடிபி வளர்ச்சி ரெண்டு புள்ளி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமாக பதிவாகியுள்ளது. ஆனால் ஒரு ரூபாய் மதிப்பு டாலருக்கு எதிராக தொண்ணூறை தாண்டி உள்ளது. இந்த சூழலில் பிப்ரவரி முதல் மூன்று கட்டமாக ரெப்போ வட்டி விகிதத்தை நூறு அடிப்படையில் புள்ளிகள் ஒரு சதவீதம் குறைந்துள்ளது. ரிசர்வ் வங்கி இன்றைய அறிவிப்பில் வட்டி விகிதத்தை மீண்டும் குறைக்குமா அல்லது தற்போதைய அளவை தொடருமா அல்லது பெரும் எதிர்பார்ப்பையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.